Hi friends, welcome to Dishum Dishum. Idli மிச்சமாயிடுச்சா? கவலையே படாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஒரு இட்லி கூட மிச்சமாகாது. முதல்ல எல்லா இட்லியும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பொடியாக நறுக்கி வச்சுருக்க இட்லி எல்லாம் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்துடும். இப்போ இந்த இட்லி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் ஒரு தக்காளியும் போட்டு அதோட நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் குடமிளகாயும் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப்பையும் போட்டு வறுத்து வச்சுருக்க இட்லி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லி தூவி கொடுத்தீங்கன்னா சட்டியே காலியாயிருங்க. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டிஷும் டிஷும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.